ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வீடியோவில் ஒரு சூப்பரான ஹோட்டல் ஸ்டைலில் செய்கிற தேங்காய் சட்னி எப்படின்னு தான் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ கண்டினியூவாக பாருங்கள். நான் இதில் ஒரு ஹோட்டல் ஸ்டைலில் செய்யறதுக்கு ஒரு சீக்ரெட் வச்சுருக்கேன். இது கடைசி கடைசி வரைக்கும் பார்த்தா தான் அது என்னன்னு தெரியும். Welcome to Deju Harish channel. வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க. என்னோடய வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நான் இப்போது ஹோட்டல் ஸ்டைலில் சொல்லணும் பார்த்தீங்களா, அதுக்கு ஒரு சீக்ரெட் இருக்குதுன்னு சொல்லியிருக்கேன். அது கண்டினியூவாக பாருங்கள். அதுக்கு நான் ஒரு அரை மூடி தேங்காய் எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கேன். அதுக்கு 2 பச்சை மிளகா, கொஞ்சம் சின்ன வெங்காயம், 2 பூண்டு, ஒரு இஞ்சி துண்டு, கொஞ்சமாக அதோட உடச்சக்கடலை எடுத்திருக்கேன். இந்த தேங்காய் சட்னிக்கு நான் உடச்சக்கடலை கொஞ்சமாக தான் சேர்த்துருக்கேன். சின்ன வெங்காயம் சேர்த்து அரைக்கிறப்ப டேஸ்ட்டு அட்டகாசமாக இருக்குங்க. இப்போ இதில் நம்ம மிக்சி ஜாரில் இது எல்லாத்தையும் ஒன்று ஒன்றா சேர்த்துக்கலாம். தேங்காய், கொஞ்சம் பச்சை மிளகா, நான் சொன்ன எல்லாத்தையும் சேர்த்து கொஞ்சமாக இந்த நான் சொன்ன சீக்ரெட்டும் இதில் இருக்குது. நம்ம சரவணபவன் ஹோட்டல்லாம் போனால் அட்டகாசமாக இருக்கும் அந்த டேஸ்ட்டு, சட்னியோட டேஸ்ட்டு. நம்ம வீட்டில் ஏன்டா அப்படி அரைக்க முடியலன்னு தோணும். அதுக்கு முக்கியமான காரணமே இது தாங்க. இதில் நான் சேர்க்க போகிற அந்த சீக்ரெட் பொருள் தான். அது என்ன ஒன்றும் இல்லைங்க, சுகர் தாங்க. கொஞ்சோண்டு நம்ம இந்த காரத்தெல்லாம் கம்மி பண்ணுறதுக்கு சுகர் சேர்க்குறப்ப டேஸ்ட்டு ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த சுகர் வந்து நம்ம கொஞ்சமாக தேவைன்னா சேர்த்துக்குங்க, இல்லை உங்களுக்கு பிடிக்கலன்னா ஸ்கிப் பண்ணிக்கலாம். பச்சை மிளகா மட்டும் ஒன்று சேர்த்துக்குங்க சுகர் இல்லைன்னா. அப்படி இல்லைன்னா 2 பச்சை மிளகா சேர்த்து கொஞ்சம் சுகர் சேர்த்துக்கோங்க, டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இப்போ இதில் நான் கொஞ்சம் உப்பும் சேர்த்துக்கிட்டேன். இது கொஞ்சமாக முதல்ல தண்ணி ஊற்றி அரைச்சிக்கலாம். அதுக்கப்புறம் நம்ம நிறைய தண்ணி ஊற்றி அரைச்சிக்கலாம். இப்போ நம்ம இதை அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம் வாங்க. ஓகே, இப்போ அரைச்சி எடுத்தாச்சு. இப்போ இது தாளிப்புக்கு கொஞ்சமாக நான் எண்ணெய் வச்சு கொஞ்சம் கடுகு, அதோட உளுத்தம்பருப்பு, 2 காய்ச்ச மிளகா, கொஞ்சோண்டு கருவேப்பிலை, அதோட லாஸ்ட்டாக கொஞ்சமாக நான் வந்து பெருங்காயத்தூளும் சேர்த்துக்கிறேன். அடுப்பை ஆஃப் பண்ணிட்டு தான் இந்த பெருங்காயத்தூள் சேர்க்கணும். தேங்காய் சட்னிக்கு பெருங்காயத்தூள் சேர்த்து செய்கிறப்போ ரொம்ப டேஸ்ட்டும் வாசனையும் சூப்பராக இருக்கும். அதுவும் ஒரு ரெண்டாவது சீக்ரெட்டு தாங்க. இது தாளிப்பு கொடுத்தாச்சு. இதை நம்ம இட்லி தோசைக்கெலாம் சாப்பிட்றப்போ ரொம்ப சூப்பராக இருக்கும், ஹோட்டல் ஸ்டைலே இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இது எப்படி இருக்குன்ட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். Thank you.